தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். தவக்காலம் ஐந்தாவது நாள், 26/2/2023. சிலுவை நாம் வாழ வேண்டிய மாதிரியை எடுத்துரைக்கின்றது. கிறிஸ்துவும் உங்களுக்காக துன்புற்று ஒரு முன்மாதிரியை வைத்து சென்றுள்ளார். எனவே நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். இதற்காகவே அழைக்கப்பட்டுள்ளீர்கள். 1 பேதுரு 2:21. கிறிஸ்தவ வாழ்வில் பாடுகள் ஏற்படும் போது நாம் நமது சுய நீதியின்படி செயல்பட்டு விடுகிறோம். 4 நற்செய்தி நூல்களையும் நாம் படித்து தியானிக்கும் போது இயேசுவை போல் செயல்படுவதே கடவுளின் சித்தம் என்பதை அறிந்து கொள்ளலாம். சர்வ படைப்புக்கும் எஜமானாகிய இயேசு பாடுகளை எவ்வாறு சகித்தார் என்று ஏசாயா 53:7 தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டுள்ளது. அவர் ஒடுக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார், ஆயினும் அவர் தம் வாயை திறக்கவில்லை. அடிப்பதற்கு இழுத்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும், ரோமம் கத்திரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் அவர் தம் வாயை திறவாதிருந்தார். அதிகாரிகள் அன்பற்றவர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாகிய நாம் அவர்களிடம் அன்பாக இருக்க வேண்டும். கீழ்ப்படிந்து உண்மையுடன் பணியாற்ற வேண்டும். தவறு செய்யாமல் நிந்தையை சகித்துக் கொள்வோர் பேறு பெற்றோர் என்று நமது ஆண்டவர் மத்தேயு நற்செய்தியில் கூறுகிறார். உண்மையான கிறிஸ்தவர்கள் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவார்கள். தாழ்த்தப்படுவோர் உயர்த்தப்படுவார். கீழ்ப்படிதலே மேல் படி என்பதை நாம் ஆண்டவரின் உலக வாழ்வில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். பழிவாங்கும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன. தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள். ரோமையர் 12:19 என்று திருமறை நம்மை அழைக்கின்றது. மற்றவர்கள் நம்மை இழிவுபடுத்தினாலும் நாம் பாவ சிந்தனைக்கு இடம் கொடுக்கலாகாது.
அவர்களுக்கு எதிராக பேசக்கூடாது. முதிர்ச்சியும் முழுமையும் பெற்றுக்கொள்ள பொறுமையுடன் செயல்படுவோம். கடவுளின் ஆலோசனையை பெற்று வாழ்வோம். நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருள்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையில் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இயேசுவே என் மூச்சு, இயேசுவே என்னுடைய கீதம், இயேசுவே எனக்கு தயவு புரிகிறவர், இயேசுவே என்னுடைய அரண், இயேசுவே என்னுடைய சகாயர், இயேசுவே என்னுடைய மேய்ப்பர், இயேசுவே என்னுடைய ஞானம், இயேசுவே என்னுடைய நீதி, இயேசுவே என்னுடைய தூய்மை. ஆமென்.